உப்பு விற்பனையாளர் ஒருவர் தினமும் தனது கழுதையின் மீது உப்பு பையை எடுத்துச் சென்று சந்தைக்கு செல்வார். வழியில் ஒரு ஓடையை கடக்க வேண்டியிருந்தது. ஒரு நாள் கழுதை திடீரென ஓடையில் விழுந்து உப்பு பையும் தண்ணீரில் விழுந்தது. தண்ணீரில் உப்பு கரைந்ததால் பை எடுத்துச் செல்ல மிகவும் இலகுவாக மாறியது. கழுதை மகிழ்ச்சியாக இருந்தது. பின்னர் கழுதை தினமும் அதே வித்தையை விளையாட ஆரம்பித்தது. உப்பு விற்பவர் தந்திரத்தை புரிந்து கொண்டு அதற்கு பாடம் கற்பிக்க முடிவு செய்தார். மறுநாள் கழுதையின் மீது காட்டன் பையை ஏற்றினான். காட்டன் பேக் இன்னும் இலகுவாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மீண்டும் அதே தந்திரத்தை அது விளையாடியது. ஆனால் ஈரப்படுத்தப்பட்ட பருத்தி சுமந்து செல்ல மிகவும் பாரமாகி கழுதை தவித்தது. அது பாடம் கற்றது. அந்த நாளுக்குப் பிறகு அது தந்திரமாக விளையாடவில்லை. மேலும் விற்பனையாளர் மகிழ்ச்சியாக இருந்தார். கதையின் கருத்து: அதிர்ஷ்டம் எப்போதும் சாதகமாக இருக்காது.